முல்லை பெரியார் ஒரு அழகான பெயர், ஒரு ஆற்றினுடைய பெயர். முல்லை நிலத்திலிருந்து உற்பத்தியாகி வருகின்ற ஒரு ஆறு, அதனால் அதற்கு முல்லை பெரியார். பெரியார் பெரிய ஆறு, அதுதான் பெரியார். இதற்கு ஒரு பழஞ்சொல் இருக்கிறது. இந்த ஆற்றை குறிப்பதற்கு பேராறு என்ற சொல் இடம்பெறுகிறது எட்டு தொகை நூல்களில் ஒன்றான பதிற்றுப்பத்தில். பேராறு அதுதான் பெரிய ஆறு, பிற்காலத்தில் பெரியார் என்று மருவியிருக்க வேண்டும். இந்த பெரியாரை குறித்து ஒரு செய்தி, அழகான செய்தி பதிற்றுப்பத்தில் இடம்பெற்றிருக்கிறது. காலையில் அதை எடுத்து படித்தவுடன் கண்ணில் தென்பட்டது, பதிவிடலாம் என்று தோன்றியது. இந்த பெரிய ஆறு, பேராறு உற்பத்தியாகின்ற அந்த மழை பகுதிகளில் மழை, அதாவது பெரும் பெயல் பொழிந்தால், பெரிய மழை பொழிவு நின்றுவிட்டால் அங்கே இருக்கக்கூடிய குன்றுகள்ல புட்கள் இருக்காதாம். புட்களின்றி குன்றுகள் காட்சியளிக்கும். மரங்கள் எல்லாம் வாடி நிற்குமாம். அருவிகளில் நீரின்றி வெறும் பாறைகள் மட்டும் வறட்சியில் வறண்டு காணப்படுமாம். அந்த வறட்சியான காலகட்டத்திலும் இந்த ஆற்றில் நீரானது எந்நேரமும் வேகமாக ஓடிக்கொண்டிருக்குமாம். இந்த ஆற்றின் ஒரு கரையிலிருந்து மற்றொரு கரைக்கு இந்த ஆற்றை கடப்பது மிக அரிதாக இருக்குமாம். வறண்ட காலங்களிலும் தண்ணீரை தன்னகத்தை கொண்டு ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஆறுதான் இந்த பேராறு என்கிறது அந்த தொடர். அந்த முழுமையான செய்யுளை என்னால் குறிப்பிட முடியல, அந்த ஒரு தொடரை நான் குறிப்பிடுறேன். அருஞ்செலர் பேராற்றிருங்கரை என்று வருகிறது. பேராற்றின் இருங்கரை. அருஞ்செலர், தமிழ் படித்திருந்தா உங்களுக்கு இது நினைவிருக்கும். அருண் சொற்பொருள் என்று நாம் குறிப்பிடுகின்றோம். அதாவது சொல் அப்படின்னா கடும கடினமான சொற்களுக்கு பொருள் காணுதல். அதாவது அருஞ்செலவு அப்படின்னா அந்த ஆற்றை ஒரு கரையிலிருந்து மற்றொரு கரைக்கு கடப்பது கடினம். அந்த அளவு அந்த ஆற்றிலே நீரானது இரண்டு கரைகளையும் தொட்டு வேகமாக செலவு என்றால் சென்று கொண்டே இருக்குமாம், ஓடிக்கொண்டே இருக்குமாம். அருஞ்செலர் பேராற்றிருங்கரை என்று ஒரு தொடர் வருகிறது. ஆக பேராறு அதுதான் பெரிய ஆறு, பிற்காலத்தில் மருவி பெரியார் என்று வருகிறது. இந்த தொடர் பதிற்றுப்பத்திலே இடம்பெற்றிருக்கிறது. நன்றி.